Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். முழுக்க முழுக்க கீர்த்தி சுரேஷை மையமாக வைத்து வந்திருக்கும் படம்தான் ரகு தாத்தா. மௌனராகம் படத்தில் ரேவதி ரகுதாத்தா காமெடி மூலம் அந்த வார்த்தைகள் பாப்புலர் என்பதால் அதையே டைட்டிலாக வைத்திருக்கிறார்கள் போல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் நடப்பது போன்ற பீரியாடிக் சப்ஜெக்ட் இது. வள்ளுவன்பேட்டையில் ஒரு வங்கி ஊழியராக வேலை பார்க்கிறார் கீர்த்தி சுரேஷ். அதே ஊரில் மின்சாரத்துறையில் வேலை பார்க்கும் செல்வம், தெலுங்கு நடிகர் ரவீந்திர விஜய் நடித்திருக்கிறார் இந்த கேரக்டரில். கா பாண்டியன் என்னும் புனை பெயரில் கதை எழுதுபவர் கீர்த்தி சுரேஷ் தான் என்பதை தெரிந்து கொண்டு அவருடன் பழகுகிறார். கீர்த்தி சுரேஷின் தாத்தா எம் எஸ் பாஸ்கருக்கு புற்றுநோய் என்று தெரிய வர திருமணத்துக்கு அதுவரை மறுத்து வந்த கயல்விழி பாண்டியன் என்னும் கீர்த்தி சுரேஷ் திருமணத்திற்கு சம்மதிக்கிறார். செல்வம் மாப்பிள்ளையானால் சரியாக இருக்கும் என நினைக்கிறார். அதன் பிறகுதான் கதையே. இந்தி மறுப்பாளராகவும் பெரியாரின் கொள்கைகளை பின்பற்றுபவராகவும் இருக்கும் கீர்த்தி சுரேஷ் திருமண விஷயத்தில் எடுத்த முடிவு சரியானதா? கதையில் சில சிக்கல்கள் ஏற்படுத்தி காமெடி இழையோட்டத்தோடு செகண்ட் ஹாஃப் படம் நகர்கிறது. கிளைமேக்ஸும் காமெடியில் தான் முடிகிறது. இந்தி தெரியாது போயா, இந்தி வேணாம்னு சொல்லலை, இந்தி திணிப்பு தான் வேண்டாம்ங்கிறோம் என்கிற டைலாக் யதார்த்தமானது வரவேற்பு பெறுகிறது. Devadharshini, M S Bhaskar, Jayakumar, Anand Swami நன்றாக நடித்திருக்கிறார்கள். இசை மைனஸ் என்பதை சத்தம் போட்டு சொல்ல வேண்டும். பாடல் பரவாயில்லை. ரீ ரெக்கார்டிங் வாசித்து தள்ளிவிட்டார். படம் முழுக்க மேடை நாடகத்தில் வருவது போல பரபர என்று சத்தமாக இசைத்திருக்கும் ஷான் ரோல்டன் இளையராஜாவின் ரீ ரெக்கார்டிங் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். படத்தை இயக்கியிருக்கும் சுமன் குமார் குறைகளும் நிறைகளும் நிறைந்ததாகவே ரகு தாத்தாவை தந்திருக்கிறார். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.